عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் அல்லாஹ்வின் பேர் பெயரால் ஆரம்பிச்சோம். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் அல்லாஹ்வின் பேர் அருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் இறை பொருத்தத்தையும் இறை மன்னிப்பையும் நாளை மறுமையில் சொர்க்கத்தையும் பெற வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரவு நேர தொழுகையை நம்மின் மீது வலியுறுத்தியிருக்கின்றான். எனவே அந்த அடிப்படையில் நாம் இரவுடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிய முறைப்படி தொழுது வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த புனித நிறைந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக நாம் நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும். அதற்கான பல நன்மையான காரியங்களை, இறைவன் விரும்புகின்ற காரியங்களை இறைவன் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய திருமறை குர்ஆனின் மூலமாக இந்த புனித நிறைந்த ரமலானுடைய மாதத்தில் அடியார்கள் இறைவனுக்கு நன்மையான வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல விஷயங்களை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போன்றுதான் நாம் ஒவ்வொருவருமே அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அடை அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். நாம் அறிந்த அந்த பல விஷயங்களை பிறருக்கு நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய பொறுப்பை ஏற்று அல்லாஹ் கொடுத்த அந்த பொறுப்பை அவர்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கக்கூடியவர்களாக இருந்தார். நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை திருமறை குர்ஆனில் இருந்து எடுத்துச் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் இட்ட கட்டளை என்று ஓதப்பட்ட அந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக ஃபஇன் லம் தஃஅல் ஃபமா பல்லக்த ரிசாலத்தஹு வல்லாஹு யஅசிமுக மினன் நாஸ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறார், நபியே பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக், உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு அருளப்பட்ட விஷயத்தை மக்களுக்கு எடுத்து சொல்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்தார், மார்க்க சட்டத்திட்டங்களை கொடுத்தார், குர்ஆன் வஹியாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு அருளப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பு என்னவென்றால், பல்லிக் மா உன்சில இலைக மின் ரப்பிக, நபியே உமக்கு அல்லாஹ்விடமிருந்து வஹி வந்து கொண்டிருக்கின்றன. இறைவன் குர்ஆனின் மூலமாக என்ன இறக்கியிருக்கின்றார், அந்த குர்ஆனுடைய வசனங்களை கொண்டு மக்களுக்கு நன்மையை குறித்து எடுத்துரைக்கிறார்கள். நபிக்கு அல்லாஹ் சொன்ன கட்டளை என்ன? திருமறை குர்ஆனிலிருந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இறைவன் என்ன சொல்லியிருக்கிறான் என்ற விஷயத்தை எடுத்து சொல்லிதான் பிறருக்கு எடுத்து சொல்ல வேண்டும். குர்ஆனுடைய வசனம் இல்லாமல் நாம் அழைப்பு பணி செய்யக்கூடாது, செய்ய முடியாது. அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கட்டளை பல்லிக் மா உன்சில இலைக்க மின் ரப்பிக, நபியே உமக்கு இறைவன் அருளிய இறைவசனங்களை கொண்டு இந்த மக்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். அப்படி செய்யவில்லை என்றால் நீ நிச்சயமாக அல்லாஹ்விற்கு மாறு செய்தவர் ஆகிவிடுகிறீர் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம் அனைவருக்கும் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு செய்தி உங்களுக்கு கிடைத்தால், ஆதாரபூர்வமான ஹதீஸ், ஒரு நபி மொழி உங்களுக்கு கிடைக்கிறது என்று சொன்னால் அதை நீங்கள் பிறருக்கு எடுத்துச் சொல்லுங்கள். பிறர் என்பது எல்லா இடத்திலும் இல்லை. நம்முடைய ஒரு கணவன் மனைவிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒரு மனைவி தன் கணவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஒரு பிள்ளை தன் தந்தைக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஒரு சகோதரன் இன்னொரு சகோதரருக்கு எடுத்துரைக்க வேண்டும். ஒரு சகோதரி இன்னொரு சகோதரிகளுக்கு நாம் அறிந்த அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டல்களை எடுத்து சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். ஏனென்று சொன்னால், அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய இறுதி ஹஜ்ஜின் பொழுது, இந்த உலக வாழ்க்கையை விட்டு பிரிகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாடி சொன்னார்கள், பல்லி வல்லி ஷாஹித் காயிப், இந்த குழுவிலே இந்த ஹஜ்ஜிலே வந்திருக்கக்கூடிய அனைவருமே வராத மக்களுக்கு போய் எடுத்துச் சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை சஹாபாக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். அந்த சஹாபாக்களும் அந்த செய்திகளை எடுத்துக்கொண்டு பல இடங்களுக்கு, பல நாடுகளுக்கு கடந்து சென்று இறை மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய மிக உயர்வான பணியை அவர்கள் செய்து இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், எனவே நாம் அறிந்த அந்த விஷயங்களை நம்முடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அது அல்லாஹ்வுடைய இறை வசனங்களிலிருந்து எடுத்து சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளில் இருந்து சொல்ல வேண்டும். நாம் ஒரு நபி மொழியை நாம் மக்களுக்கு சொல்கிறோம் என்றால் அதற்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய பிரார்த்தனை இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கார். யாருக்கு? நத்தரல்லாஹு இம்ரஅன் சமிய மின்னா ஹதீஸன். எவர் ஒருவர் ஒரு நபி மொழியை ஆதாரப்பூர்வமான செய்தியை கேட்கிறாரோ அதை ஒருவர் தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவருக்கோ சகோதரருக்கோ சகோதரிகளுக்கோ எடுத்து கூறினால் அல்லாஹ் தஆலா அவரை செழிப்பாக்குவானாக, அவர்களை செழிப்பாக வைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சிருக்கார். ஒரு நபி மொழியை நாம் நம்முடைய குடும்பத்தார், உற்றார், உறவினருக்கு எடுத்து சொல்வதற்கு நமக்கு என்ன பாக்கியம் கிடைக்குது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவிற்கு பொருத்தமான அடியாராக மாறும். அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செஞ்சாங்க, இப்படிப்பட்ட அடியாரை நீ செழிப்பாக வைப்பாயாக, அவருடைய கஷ்டங்களை நீக்குவாயாக, அவருடைய அவர்களுக்கு பரக்கத்தை செய்வாயாக. இப்படியாக பொருந்தக்கூடிய விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பணியை செய்யக்கூடியவர்களுக்கு துஆ செஞ்சிருக்காங்கன்னா இந்த நன்மைகளை நாம் அடையாமல் இருக்கக்கூடாது. நாம் நம்மளால் இயன்ற அளவிற்கு செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலங்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடியிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தான் அறி தனக்கு அறிவிக்கப்பட்ட செய்திகளை எடுத்து கூறிக்கொண்டே இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எவ்வளவோ முயற்சி ஹிதாயத்திற்காக நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நீங்கள் மக்களுக்கு குர்ஆனிலுடைய வசனங்களில் இருந்து எடுத்து சொல்லிக்கொண்டே இருங்கள். ஏனென்றால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நிச்சயமாக இதில் மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறுவார்கள், அவர்கள் பயனடைவார்கள், பயன் தரக்கூடியதாக ஆகிவிடும். எனவே அல்லாஹ்வுடைய கட்டளை, நீங்கள் பிறருக்கு எப்போதும் எடுத்துரைக்கக்கூடிய அந்த பண்பை செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அந்த மார்க்க அழைப்பு பணியை தன்னுடைய பெரிய தந்தைக்கு எவ்வளவு முயற்சி செய்தார். அபூ தாலிப் தன்னுடைய பெரிய தந்தையை ஈமான் கொள்வதற்காக இறை பணியை அழைப்பு விடுத்துக் கொண்டே இருந்தார்கள். தன்னுடைய மரண படுக்கை அந்த நேரத்தில் உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப போய் சொல்றாங்க, பிற தலைவர்கள் எல்லாம் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் போய் சொல்றாங்க, குல் லா இலாஹ இல்லல்லாஹ் வ குல் ஹாஜ்ஜ லக இன்த ரப்பி. நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்க, உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்திலே போராடுவேன், உங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்வேன். இந்த கலிமா இருந்தால்தான் நீங்கள் வெற்றி பெற முடியும், இந்த கலிமா இருந்தால்தான் சொர்க்கத்திற்கு செல்ல முடியும். எப்படி அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த பணிகளை செய்வதற்கு உறுதுணையாக இருந்தார்களோ கலிமா சொல்லும்படி கடைசி வரை போராடினார்கள். ஆனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத் கிடைக்கல. அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கினான், இன்னக லா தஹதி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே, நீர் நாடியவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை கொடுத்து விட முடியாது, அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ. நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டியது ஒவ்வொருவரையும் நேர்வழி எல்லா மனிதர்களையும் தொழுகையாளிகளாக நாம் ஆக்கிவிட முடியுமா? முடியாது. அல்லாஹ் யாருடைய உள்ளத்தில் ஹிதாயத்தை கொடுக்கிறான், அல்லாஹ்வுடைய யாருடைய அச்சத்தை கொடுக்கிறான், யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் பயத்தை கொடுக்கிறான், யாரை நேர்வழியில் அல்லாஹ் நாடுகிறான். எனவே தான் நம்ம அல்லாஹ் கேட்கிறோம். அதனால்தான் அல்லாஹ் தஆலா நம்மை ஒவ்வொரு பரலான தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹாவோட ஓதும் என்ன கேட்கிறோம்? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களை நேரான பாதையில் கொடுத்து செல் நிறைவேறலாம் என்று நம்ம அல்லாஹ்ட்ட துஆ செய்யணும். ஏன்னா அல்லாஹ் நாடினால்தான் அந்த ஹிதாயத் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லை என்றால் கிடைக்க முடியாது. எனவே அல்லாஹ்விடத்தில் ஹிதாயத்தை கேட்க வேண்டும் என்ற ஒரு முறையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் அதில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு யூத சிறுவர் இருந்தார். ஒரு யூத சிறுவர் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட அவங்களுக்கு கூட மாட வேலை செய்து கொண்டிருந்தார். அந்த யூத சிறுவன் உடல்நிலை ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் இவ்வளவு உயர்ந்த ஒரு மனிதர், ஒரு தூதர், பல நாட்டு மக்கள் அவர்களை சந்திக்கின்ற ஒரு தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அடிமையாக இருக்கக்கூடிய யூத சிறுவன் உடல்நிலை சரியில்லை என்ற அறிந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அவருடைய வீட்டுக்கு போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த யூதருடைய வீட்டுக்கு போறாங்க. இன்னைக்கு இஸ்லாம் ஓங்கி நிக்குதுன்னா நபிகள் நாயகத்தை பத்தி இன்னைக்கு எல்லாரும் பேசுறாங்க. இல்லைன்னா ஒரு தூதராக இருக்கிறார், ஒரு ஆட்சியை செய்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தூதர் ஒரு தன்னிடம் பணிபுரிகின்ற ஒரு அடிமையினுடைய உடல்நிலை சரியில்லை என்றால் அவருடைய வீட்டுக்கு போனாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற நிகழ்வு நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. இது போன்ற ஒரு நிகழ்வு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருந்ததனால் தான் இன்றைக்கு உலகத்தில் பேசக்கூடிய பேச்சாளர்கள் கூட இஸ்லாம் அல்லாதவர்கள் நபியினுடைய இந்த பண்பாடுகள், இந்த பண்புகள், இந்த குணங்கள் எடுத்து பிரச்சாரம் செய்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் போனாங்க, தன்னுடைய அடிமை உடல்நிலை சரியில்லை, யூதராக இருந்தாலும் அவர் போய் பார்க்கணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் போய் பார்க்கிறார், நலம் விசாரிக்கிறார். இஸ்லாமிய மார்க்கத்தில் நாம் உடல்நிலை சரியில்லை என்றால் நலம் விசாரிப்பது ஒரு சுன்னத்தான வழிமுறை. இதை பேண வேண்டும் ஒவ்வொருவருமே. அது தெரிந்தவராக இருக்கலாம், தெரியாதவர்களாக இருக்கலாம். நாம் தேவைப்பட்டால் விசாரணை செய்ய வேண்டும். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் போய் நலம் விசாரிக்க போறாங்க. நலம் விசாரிக்க போகும்போது தலைமாட்டில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவருடைய தந்தையும் நிற்கிறார். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, குல் லா இலாஹ இல்லல்லாஹ், கலிமா சொல்லுங்க. அவர் உடனே அந்த சிறுவர் என்ன செஞ்சாரு? தான் தந்தையை பார்க்கிறார். தந்தை என்ன சொல்கிறார்? தந்தையும் இஸ்லாத்தை சொல்லலாம் சொல்லும் பொழுது தந்தை சொல்கிறார், அத்தே அபுல் காசிம், முகமது சொல்கிறது நீ கேள் அப்படின்றார். அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கலிமா சொல்லி தன்னோடு பல நாட்கள் பணிபுரிந்து கொண்டிருந்தாலும் உடல்நிலை சரியில்லாமல் சென்ற இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி நலம் விசாரிக்க போன சென்ற இடத்தில் ஈமான் கொள்ளுங்கள் என்று சொன்ன உடனே ஈமானுடைய பாக்கியம் கிடைத்தது. அல்லாஹ்வுடைய தூதர் வரும்போது பெரிய துஆ செஞ்சாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு அல்லாஹு மினன் நார். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் தான் இவரை நரகத்திலிருந்து காப்பாற்றினான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தார் என்பதை ஹதீஸில் நாம பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழை மக்களுக்கு இறை மார்க்கத்தை எடுத்து சொல்வதிலே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று பார்க்கவில்லை. தன்னிடத்தில் பணிபுரிந்த ஒரு இரு சிறுவனாக இருந்தாலும் அவருடைய வீட்டுக்கு நலம் விசாரிக்க சென்றார்கள். அங்கே அவர்கள் அழைப்பு பணி செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா ஹிதாயத்துடைய பாக்கியத்தை கொடுத்தான். என்னால் கிடைத்தது என்று சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன துஆ செய்றாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு அல்லாஹ், அல்லாஹ் நரகத்திலிருந்து காப்பாற்றினானே அந்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும், அல்லாஹ் தான் ஹிதாயத்தை கொடுத்தாங்கிற ஒரு புகழை கூறுகிறார். இன்னைக்கு நம்ம ஒரு சின்ன காரியத்தை என்னால தான் முடிஞ்சிச்சு, நான் இல்லைன்னா இது நடக்காது சர்வசாதாரண நான் பேசுறேன். ரப்புல் ஆலமீன் அனுப்பப்பட்ட ஒரு தூதர் எவ்வளவு ஒரு ஒரு ஹிதாயத்தை கிடைத்து விட்டது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு நேர்வழியை கொடுத்தார், அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று பறைசாற்றினார் சொன்னார். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இறை மார்க்கத்தை நாம் அறிந்து கொள்வதும் நாம் ஒருவரிடத்தில் எடுத்து சொல்வதும் குர்ஆனுடைய வசனங்களை எடுத்துச் சொல்வது. வதக்கிர் பில் குர்ஆன் யகாஃபு வஈத். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். நீங்க பிறருக்கு உபதேசம் செய்வதாக இருந்தால் குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து சொல்லுங்க. திருமறை குர்ஆனுடைய வசனம் அவ்வளவு வலு இருக்கிறது. எத்தனை சஹாபாக்கள் குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு ஈமான் கொண்டிருக்கிறார்கள். குர்ஆன் அவ்வளவு வலுவாய்ந்தது. ஒவ்வொரு வார்த்தைகளும் உள்ளத்தில் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார், உண்மையான மூமின் யார்? இது அதுக்கிறல்லா வஜிலத் குலூபுஹும்.
உண்மையான இறை நம்பிக்கையாளர்களுக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்பட்டால் உள்ளம் நடுநடுங்கும். அதே நேரத்தில் ஒயிதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமானா, குர்ஆனுடைய வசனம் ஓதி காட்டப்பட்டால் அவருடைய உள்ளத்தில் ஈமான் அதிகரிக்கும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார் என்று சொன்னால் குர்ஆனுடைய வசனம் அவ்வளவு வலிமை மிக்கதாக இருக்கிறது. எனவே அந்த குர்ஆனுடைய வசனம் சிறிய வசனங்களாக இருந்தால் சூரத்துல் குல் ஹுவல்லாஹு அஹத் இருக்கு பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் அடங்கியிருக்கு. அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் ஒருவன் தான் என்று பேசக்கூடிய அந்த இறை வசனம் நமக்கு எத்தனை பேருக்கு நாம் எடுத்துரைக்கிறோமோ அன்பார்ந்தவர்களே, இறை வசனத்தை எடுத்துரைப்பதன் மூலமாகத்தான் நாம் மக்களை நேர்வழியில் கொண்டு செல்ல முடியும். குர்ஆனுடைய வசனங்கள் கூறாமல் நீங்கள் எவ்வளவுதான் விஷயங்களை எடுத்துக்கூடிய ஹிதாயத்தை அளித்தால் அதில் பலன் அடைய முடியாது. அல்லாஹு தஆலா ஒரு நபிக்கு சொன்ன வார்த்தை பல்லிக் மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக், நபியே உமக்கு அல்லாஹ்விடமிருந்து என்ன வஹி அறிவிக்கப்பட்டதோ அந்த செய்தியை கொண்டு இந்த மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள் என்ற வழியை காட்டினார். அந்த வழியை நபியினுடைய பாணி நபி எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை உலகம் முழுவதும் கொடுத்தார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியை அறிந்து புரிந்து நம்முடைய புனித மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் அறிந்த சிறு சிறு விஷயங்களை வெளியில் போய் சொல்வதை விட நம்முடைய குடும்பத்தில் உள்ள சகோதர சகோதரர்களுக்கு, பிள்ளை பெற்றோர் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு, கணவன் மனைவிக்கு இப்படியான தவாவுடைய பணியை அல்லாஹ்வுடைய வசனங்களின் மூலமாக எடுத்து கூறினோம் என்றால் அல்லாஹ் தஆலா நபி வந்த மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் அடைந்து கொள்ள முடியும். புனித மிகுந்த ரமலானுடைய மாதத்தில் நமக்கு நன்மை அடைந்து கொள்ளக்கூடிய வழியெல்லாம் அல்லாஹ் தஆலா வழிவகுத்து கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட வழியை பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வா ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.